Welcome to great Kirikalan magic show.
Guys, welcome to Tasty Table. இப்போ நம்ம டேஸ்டி டேபிளில் என்ன செய்ய போகிறோன்னா, காலையில் சப்பாத்தி போட்டேன். வீட்டில் சப்பாத்தி போட்டு மீத மாவு இருந்துச்சு, கோதுமை மாவு. சரி, அது மிஞ்சி போன காய்கறிங்க இருந்தது, எல்லாத்தையும் வச்சு இன்றைக்கி மோமோஸ் செய்ய போகிறேன். மோமோஸ் செய்கிறதுக்காக கோஸு, சிம்லா மிர்ச்சி, கேரட்டு, அத்ரக், மிர்ச்சி பவுடர், இது வந்து மிளகுத்தூள், சோயா சாஸ். இப்போ இதை போட்டுருவோம் எண்ணெயில். எண்ணெய் சுடுது. இஞ்சியும் பச்சை மிளகாவும் போட்டாச்சு. அதை கொஞ்சம் வதக்கிக்குவோம். இப்போ எல்லாத்தையுமே போட்டுருவோம். இப்போ போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். இதை நல்லா வதக்கக்கூடாது, ஒரு பாதி அளவுக்கு வதக்குவோம். இதுலேயே உப்பும் போட்டுக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பை போட்டுக்குவோம். அளவுக்கு அது வெந்துருச்சு. அதில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்குவோம், மிளகுத்தூள் போட்டுக்குவோம், சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். சோயா சாஸ் ஊற்றி கொஞ்சம் நல்லா பெரட்டிக்குவோம். அதை மோமோஸோட வாசனை இப்பயே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இது ஆறிடுச்சு. இப்போ நம்ம உருட்டிடுவோம். மோமோஸ்க்கு மாவு எடுத்து உருட்டிடுவோம். இப்போ போதும். மசாலா வச்சுட்டு இப்போ இதை மடக்கிடுவோம். வச்சாச்சு. இப்போ மடக்கிடுவோம். இப்போ தண்ணி சுட வச்சுருக்கேன், ஜல்லடை வச்சுருக்கேன். இப்போ இதில் வச்சு வைப்போம்.
வெந்துருச்சா பாருங்க மாமி.
வெந்துருச்சான்னு பார்ப்போமா? வெந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். ரெடி.
வெந்திருக்கு போல.
வெந்துருச்சு, வெந்துருச்சு, வெந்துருச்சு.
ஓ, பாக்குறதுலாம் அழகா இருக்கே.
ஆவி பறக்குது.
நம்மளோட மோமோஸ் ரெடி. நம்மளோட மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுவோம், கொஞ்சோண்டு புதினா போட்டுக்குவோம். ரெடி, வாங்க சாப்பிட்லாம்.
மூடிட்டு நீ சாப்பிட்ற வேலையை பாக்குறியா?